தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 11, இறைவசனங்கள் 47 முதல் 54 முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: ஐயோ, உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் இறைவாக்கினருக்கு நினைவுச் சின்னங்கள் எழுப்புகிறீர்கள். ஆனால் அவர்களை கொலை செய்தவர்கள் உங்கள் மூதாதையர்களே. உங்கள் மூதாதையரின் செயல்களுக்கு நீங்கள் சாட்சிகளாய் இருக்கிறீர்கள்; அவற்றுக்கு உடன்பட்டும் இருக்கிறீர்கள். அவர்கள் கொலை செய்தார்கள், நீங்கள் நினைவுச் சின்னம் எழுப்புகிறீர்கள். இதை முன்னிட்டே கடவுளின் ஞானம் இவ்வாறு கூறுகிறது: நான் அவர்களிடம் இறைவாக்கினரையும் திருத்தூதரையும் அனுப்புவேன். அவர்களுள் சிலரை கொலை செய்வார்கள், சிலரை துன்புறுத்துவார்கள். ஆபேலின் இரத்தம் முதல் பலிபீடத்திற்கும் தூயகத்திற்கும் நடுவே சிந்தப்பட்ட சக்கரியாவின் இரத்தம் வரை உலகம் தோன்றியதிலிருந்து சிந்தப்பட்ட இறைவாக்கினர் அனைவரின் இரத்தத்திற்காக இந்த தலைமுறையினரிடம் கணக்கு கேட்கப்படும். ஆம், நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த தலைமுறையினரிடம் கணக்கு கேட்கப்படும். ஐயோ, திருச்சட்ட அறிஞரே, உங்களுக்கு கேடு! ஏனெனில் அறிவு களஞ்சியத்தின் திறவுகோலை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள். நீங்களும் நுழைவதில்லை, நுழைவோரையும் தடுக்கிறீர்கள். இயேசு அங்கிருந்து புறப்பட்டபோது மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் பகைமை உணர்வு மிகுந்தவராய் அவரது பேச்சில் அவரை சிக்க வைக்குமாறு பல கேள்விகளை கேட்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 28ஆம் வாரம் அக்டோபர் 16ஆம் தேதி 2025ஆம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்தானவர் என்ன சொல்றாரு? நம்ம எல்லாருக்கும் ஜாக்கிரதையா இருங்க, இல்லைன்னா உங்களுக்கு கேடு தான் வரும். ஏன்னா உங்களுடைய மூதாதையர்கள் தான், அதாவது நம்ம எல்லாருடைய மூதாதையர்கள் தான் ஒரு காலத்துல என்ன பண்ணாங்க, கடவுளுடைய திருத்தூதர்களை, சீடர்களை, ஓகேங்களா, இறைவாக்கினர்கள்லாம் கொலை செஞ்சவங்க. கரெக்டா? நம்முடைய மூதாதையர்களை சரி, ஒருவேளை இல்லைனாலும் ஏதாவது ஒரு நல்லவர்களை தீர்ப்பிட்டவர்களாக இருக்கலாம், கொலை செய்தவர்களாக இருக்கலாம், ஓகேங்களா? இல்லைன்னா அதற்கு ஒரு இறப்புக்கு துணை போன்றவங்கள கூட இருந்திருக்கலாம், ஒரு நல்ல ஆன்மாவோட இறப்புக்கு. ஸோ நாம் என்ன பண்ணோம், ஒழுங்காக மனம் மாறி கடவுளுக்கு நாம் நம்மையே ஒப்பு கொடுக்க ஆரம்பிச்சிடணும். அது மட்டும் இல்லாமல் ஏசப்பா என்ன சொல்கிறாரு, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருக்கிற சில மறைநூல் அறிஞர்களை பார்த்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க, ஏன்னா மக்களை நீங்கள் தப்பான வழியில் கொண்டு போகிறீங்க, ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்லுவார். ஸோ நாம் எல்லோரும் எப்படி இருக்கணும், சரியான வழியில் சென்று இயேசுவை நம்ம சென்றடையணும். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.